السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலும் நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாசான முறையில் இறைவனுக்காகவே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்கள் தேவைகள் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி ஒரு ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்கள் மக்களுக்கெல்லாம் நோய் நோயை போக்கி ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. நம்மிடத்தில் யாரெல்லாம் துவா செய்ய சொன்னார்களோ அத்தனை மூமினுடைய துவாக்களையும் அல்லாஹ் நிறைவேற்றி தந்தருவானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு மகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய பெரும்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்கள் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவன் அருகாமையில் அல்லாஹ் நம்மை அமரச் செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவனுடைய லிகாவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான முஃமின்களை, கண்மணி முகமது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், லா தஹ்கிரன்ன மினல் மஅரூஃபி ஷைஆ. நீங்கள் செய்யக்கூடிய நலவான காரியங்களில் அது லேசானதாக இலகுவானதாக இருந்தாலும் அதை நீங்கள் ஏளனமாக நினைத்து விட வேண்டாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். ஒரு மூமினை பார்த்து நீங்கள் புன் புன்முறுவல் பூத்தாலும் கூட அதை கூட நீங்கள் ஏளனமாக பார்க்க வேண்டாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றார். இப்போ நாம் செய்யக்கூடிய அமல் பெரிய அமலாக இருந்தாலும் சரி, சின்ன அமலாக இருந்தாலும் சரி, அந்த அமலை நாம் கேவலமாக ஏளனமாக பார்க்காமல் அது அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த இடத்தை பெற்றுத்தரும் என்கிற பெரும் கொண்ட எண்ணத்தை நாம் வைக்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இன்னொரு ஹதீஸில் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, ஒரு மனுஷன் ரோட்ல போகின்ற பொழுது பாதையில் ஒரு மரம் இருக்கிறது. அந்த மரத்தின் கிளைகள் மக்களை மக்களுக்கு இடையூறாக இருக்கிறது. அந்த கிளையை அறுத்தெடுத்து அதை மக்களுக்கு இடையூறு நாம் அகற்றினார், அவர் சொர்க்கம் அவர் சொர்க்கத்தில் இருக்கிறார் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ சாதாரணமாக நம்ம பார்க்க ரோட்டில் போகிறோம், பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கேபிள் வயர் ஜாஸ்தி அங்கங்கே தொங்கிட்டு இருக்கு. சில இடங்களை பார்த்தா நைட்டில் அத்து போயிடும், வண்டியில் வேகமாக வந்தாங்கன்னா கழுத்தில் மாட்டி செத்தவங்களாம் பல பேர் இருக்கிறான். நீங்கள் ரொம்ப கவனக்குறைவாக இருக்கிறாங்க. அந்த மாதிரி கேபிள் வயராக இருந்தாலும் சரி, அல்லது ரோட்டில் போகும்போது ஒரு மரத்தோட கிளை மக்களுடைய முகத்தில் இடிக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, அதை நாம் சரி செய்தோம் என்று சொன்னால் இந்த வேலை ஒரு சாதாரண வேலை தான். தொங்கக்கூடிய கேபிளை ஓரமாக எடுத்து போகிறதாக இருந்தாலும் சரி, அல்லது பாதையில் நட மக்கள் நடக்கக்கூடிய இடத்தில் ஒரு கிளை அது மக்களுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய கிளையாக இருந்தாலும் சரி, அதை வெட்டுறது ஒரு பெரிய காரியம் இல்லை, சின்ன காரியம்தான். அந்த காரியத்தை செய்ததால் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, அவர் சொர்க்கத்தில் இருக்கிறார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றார். இப்போ நம்ம எந்த அமலை எந்த அமலாக இருந்தாலும் அது சிறிதோ பெரிதோ அந்த அமலுக்கென்று அல்லாஹ் ஒரு கூலி வைத்திருக்கிறார். ஒவ்வொரு மனிதனுடைய எண்ணத்தை பொறுத்தும். நம்மெல்லாம் பலதரம் கேள்விப்பட்டிருப்போம். ஒரு விபச்சாரி வருகிறார், தண்ணீர் தாகம் எடுக்கிறது, ஒரு கிணற்றுக்குள் இறங்கி தண்ணீரை குடித்துவிட்டு மேலே வருகிறார். ஒரு நாய் ஒன்று அந்த கிணத்தை சுற்றி சுற்றி வருகிறது. விளங்கி கொண்டால் தண்ணீருக்காகத்தான் நாய் சுற்றி சுற்றி வருகிறது என்பதை விளங்கி கொண்டு மீண்டும் அந்த கிணற்றில் இறங்கினார். தன்னுடைய காலுடைய உரையை மோசாவை எடுத்து தண்ணீரை முக்கினார். எடுத்து கொண்டு வந்து தாகித்திருந்த நாயினுடைய வாயில் ஊற்றினால் அவர் சொர்க்கம் சென்றார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றார். ஒரு நாய்க்கு ஒரு தண்ணி ஊத்துறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் தானே. ஆனா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அதனால் அல்லாஹ் அந்த கேவலமான அந்த பெண்ணுடைய பாவத்தை மன்னித்து அவள் சொர்க்கத்தில் சேர்க்கிறான் என்று சொன்னால், நாம் எவ்வளவோ அமல் செய்கிறோம், தான தர்மம் கொடுக்கிறோம், பிறரை பார்த்து சிரிக்கிறோம், பிறருடைய மன மனக்கஷ்டத்தை போக்குகிறோம், சிலருடைய கஷ்டத்தில் நாம் கலந்து கொள்கிறோம், தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், என்னென்ன அமல்களெல்லாம் செய்யறோம். நம்ம செஞ்சுட்டு நம்ம எப்படி நினைக்கக்கூடாதுன்னா, நம்ம அமலை அல்லாஹ் ஏற்றுக்குவானா, இதெல்லாம் ஒரு தர்மமா அப்படின்னு நினைக்கக்கூடாது. நாம் கொடுக்கிற தர்மத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற எண்ணத்தோடு கொடுக்க வேண்டும். நாம் கொடுக்கிற தர்மத்தை அல்லாஹ்வுக்காக கொடுக்கிற என்கிற எண்ணம் வேண்டும். அது நோன்பாக இருந்தாலும் சரி, தொழுகையாக இருந்தாலும் சரி, எந்த காரியமாக இருந்தாலும் அதை இலகுவாக நினைத்து விடாமல் அல்லாஹ்விடத்தில் பெரும் நன்மை பெற்றுத்தர வேண்டும் என்கிற ஆசை வைக்க வேண்டும் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றார். அபூதாவூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய இறைநேச செல்வர். இன்னும் சொல்ல போனால் அபூதாவூத் என்கிற ஹதீஸை கிதாபை எழுதியவர்கள் இந்த அபூதாவூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு நாள் கப்பலில் போயிட்டு இருந்தாங்க. போயிட்டு இருக்கும் பொழுது திடீரென்று ஒரு மனிதர் தும்புகிற சத்தம் கேட்கிறது. தும்புற சத்தம் கேட்ட உடனே அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கிற காசை ஒரு ரெண்டு ஒரு ஒரு திருகத்தை தானம் செய்தார்களா. தானம் செய்து முடிஞ்ச பிறகு கப்பல் எங்க இடத்துல ஒரு ஆள் தும்முனாரோ அந்த இடத்துல நிற்கிது. இறங்கி போய் அவர்கிட்ட போய் இறமுக்கல்லா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வந்தாங்க. ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, ஒரு மனிதர் துப்பினால் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும், அதை கேட்டால் பிறர் என்ன செய்யணும் அப்படின்னா இரஹமுக்கல்லா சொல்லணும். இரஹமுக்கல்லா சொல்வதை தும்பியவர் கேட்டால் யஹ்தீக்குமுல்லான்னு சொல்லணும். தும்பியவர் யஹ்தீக்குமுல்லான்னு சொன்னா பிறர் யுஸ்லிஹ பாலக்கும் என்று சொல்லி ஒரு துவாவை ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்துருக்கிறாங்க. நாம துப்புனா கூட அல்ஹம்துலில்லாஹ் சொல்றது ஆச்சரியமா இருக்கு, ரொம்ப ரேரா இருக்கு. நாம எங்க ஒரு தும்பி ஏறாம் அல்ஹம்துலில்லாஹ் அவர் சொல்லி, நாம இரஹமுக்கல்லா சொல்லி, அவர் யஹ்தீக்குமுல்லா சொல்லி, நாம யுஸ்லிஹ பாலக்கும் அப்படிங்கிறதுனா நமக்கு ரொம்ப காலம் கடந்து போச்சு. அந்த அளவுக்கு பொறுமை இல்லை. ஏன்னா சென்னை பொறுத்த வரைக்கும் உலக மிஷினரி வாழ்க்கை, எந்த நேரத்தில் எப்படி ஓடணும்னு நமக்கு தெரியவே தெரியாது. எவனா அடிப்படை கீழே கிடப்பான், அதை பார்த்துட்டு போமே தவிர தூக்க முடியல. ஒருவேளை தூக்க போயிட்டா அவன் குடிச்சிட்டு படுத்து கிடக்கிறான். இந்த மாதிரி ஒரு நிலைமை மோசமான நிலையில் போயிட்டு இருக்கு. இங்கே அபூதாவூத் ரஹ்மத்துல்லாஹி நினைக்கிறாங்கன்னா, அந்த கப்பல் நின்ன உடனே அந்த கரையில போய் யார் துப்புனாரோ அவருக்கு போய் இறமுக்கல்லான்னு சொல்லிட்டு வர்றாங்க. இப்போ கப்பல்லாம் பேசிக்கிறாங்க, என்னங்க உங்களுடைய செயலு ஆச்சரியமாகவும் விதர்ப்பமாகவும் இருக்கிற, தும் யார் யாரோ தும்முன உடனே நீங்க அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிட்டு ரெண்டு காசு தர்மம் கொடுத்தீங்க, அப்புறம் கப்பலிருந்து கீழே இறங்கி எவர் தும்முனாரோ அவருக்கு போய் இறமுக்கல்லான்னு சொல்றீங்களே அப்படின்னு கேட்ட உடனே அப்பதான் சொன்னாங்களாம், தும்முனவர் இருக்காருல்ல, அவர் வந்து துவா செஞ்சா கபூலாகக்கூடிய நல்ல மனிதனாக இருக்கலாம் அப்படிங்கிறதுனால நான் போய் இரஹமுக்கல்லான்னு சொன்னேன். அவர் என்ன செய்வார், எனக்கு யஹ்தீக்குமுல்லான்னு சொல்லுவார். அப்போ அவரோட துவா கபூலாகுங்கிற அந்த நல்ல இடத்துல போய் சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கப்பலில் உட்காந்துட்டாங்க. கப்பல் கடந்து கொண்டே இருக்கிறது. கப்பல் உள்ளவர்கள்லாம் இரவில் தூங்குகிறார்கள். தூங்குகிற பொழுது ஒரு காட்சி என்ன அப்படின்னா, அபூதாவுத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு திருகம் காசை கொடுத்து அவர் சொர்க்கத்தை வாங்கி கொண்டார் என்று சொல்லி கனவுல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் ஒரு காட்சி அளிச்ச உடனே எல்லோரும் ஆச்சரியப்பட்டு விட்டார்கள் என்று சொல்லி வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. எதற்கு சொல்ல என்று சொன்னால், அந்த ஒரு தர்மம் தானே அப்படின்னு அவங்க நினைச்சாங்க. ஆனா கனவுல என்ன அசைவு கேட்குது அப்படின்னா, அந்த ஒரு தர்மத்திற்காக அந்த அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வதற்கு யஹது யஹமுல்லா என்று சொல்வதற்காக அல்லாஹ் அவர் சொர்க்கத்தை வாங்கி கொண்டார் என்று சொல்லி பிறகு கனவில் காட்டுகிறான் என்று சொன்னால், நாமும் சின்ன சின்ன காரியத்தை நம்ம செய்யணுங்க. ஏன்னா பள்ளிவாசல பார்த்தா ஒரு முடி கிடக்கும், முடி தானே அப்படின்னு நினைக்கக்கூடாது. அந்த ஒரு முடியை எடுத்து போட்டோம் அப்படின்னா அல்லாஹ் ஒரு வருஷத்துல ஆயிரம் நீட்டி போடலாம், சொல்ல முடியாது. அதுபோல இப்படி பலவேறு பல்வேறு காரணங்களால் நம்ம சின்ன சின்ன செயல்பாடு செயல்பாடுகளை நாம இதுதானே அப்படின்னு நினைப்போம். ஆனால் பெரிய நன்மை பெற்று தரும். ரமலானுடைய மாசத்துல சாதாரணமான காலங்களில் ஒரு நபிலான வணக்கங்கள் செய்தால் ஒரு நபிலான வணக்கம் தான். ஆனால் ரமலானுடைய காலத்துல ஒரு நபிலான வணக்கத்தை செஞ்சா ஃபர்து நன்மை கிடைக்கும் அப்படின்னா, சாதாரண காலங்களில் பத்து நிமிஷம் தர்மம் கொடுத்தா அது ரமலான்ல கொடுக்கிற பொழுது அது நூறு ரூபாய் நன்மை தரும் என்பதை நமக்கு ரசூலுல்லாஹ் பல்வேறு ஹதீஸ் நமக்கு சொல்லித்தரா. இப்ப ரமலான் மாசத்துல என்ன செய்யணும் அப்படின்னா, முடிஞ்ச வரைக்கும் நோன்பாளிகளுக்கு கஞ்சி ஊற்றுவதாக இருந்தாலும் சரி, நோன்பாளிகளுக்கு பணிவிடை செய்வதாக இருந்தாலும் சரி, அல்லது பள்ளிவாசல கஞ்சி கொண்டு கிடக்கிறதா அது துடைப்பதாக இருந்தாலும் சரி, இது போன்ற காரியங்களை நாம் செய்கிற பொழுது அல்லாஹ் நமக்கு பல்வேறு நன்மைகளை அதன் மூலியமாக தருவான் என்பதை நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். எனவே நாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது போன்று எந்த அமலை செய்தாலும் அது சிறிய அமலோ பெரிய அமலோ, சொல்லுவாங்கள் அல்லவா, சிறு துளிதான் பெருவெள்ளம் என்று சொல்வார்கள். அப்போ சிறுதுளி பெருவெள்ளமாக மாறுகிறது என்று சொன்னால் நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன அமல் தான் நமக்கு அது சொர்க்கத்தை பெற்று தரும். ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்கல்ல, இத்தகு நார வலோ பிசிக்கு தம, ஒரு பேரிச்ச பழத்தோட ஒரு துண்டை கொடுத்தாவது நரகத்தை பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. என்ன காரணம்? நம்ம சாதாரண சின்ன பேரிச்சம்பழம் நினைச்சிடக்கூடாது. அந்த பேரிச்சம்பழம் கூட நம்மை நரகத்தை விட்டு பாதுகாத்து சொர்க்கத்தை பெற்றுத்தரும் என்று சொன்னால், நாம் செய்யக்கூடிய எல்லா அமல்களும், அதிலும் குறிப்பாக மூமின்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்களுக்கும் அல்லாஹ் பவர்ஃபுல்லான நன்மை வைத்திருக்கிறான். எண்ணங்களை பொறுத்து எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு ரமலான் மாதத்தில் சிறு அமலோ பெரு அமலோ நம்மால் முடிந்த அளவிற்கு அமல் செய்யக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மையும் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد، يا ربي صل عليه وسلم.